டட்லி ஸ்கூல்ல புத்தக கண்காட்சி நடந்துச்சே, யாரெல்லாம் போனீங்க? அழகு மீனா, நீ போனியா? சாரி மிஸ், என்னால போக முடியல. அப்போ நம்ம கிளாஸ்ல இருந்து யாரும் போகல. மிஸ், நானும் நமச்சியும் போனோம். நீங்க போனீங்களா? ஆமா மிஸ், அங்க போய் நிறைய வாங்கணும். அழகு மீனா, நீ இவங்கள பார்த்து கத்துக்கோ. ஆமா ஆமா, கத்துக்கோ.
ஆமா ஆமா, கத்துக்கோ.
ஸ்கூல் புக்க படிச்சா மட்டும் போதாது, மத்த புத்தகத்தையும் படிச்சாதான் அறிவு வளரும். உன்கிட்ட என்ன எனக்கு பேச்சு? நீங்க சொல்லுங்கடா, புத்தக கண்காட்சிக்கு போய் என்னென்னலாம் வாங்குனீங்க?
அப்பளம் வாங்கணும் மிஸ்.
காலிஃப்ளவர் பக்கோடா வாங்கணும்,
அப்புறம் மிளகா பஜ்ஜி வாங்கணும்.
ஜிகர்தண்டா ஐஸ்கிரீம்னு எல்லாம் வாங்கணும். அப்ப நீங்க புக் வாங்கலையா? புக்கா? அதை எதுக்கு நாங்க வாங்குறோம்?
அதானே, ஏற்கனவே உள்ள புக்கையே படிக்க முடியாம இருக்கும். இதுல புதுசா புக்க வாங்கி நாங்க என்னத்த பண்ண போறோம்?
அட பாடியில போறவங்களா?
அப்புறம் நீங்க பாடும்போது உட்கார்ந்து கேட்டுக்கிட்டா இருக்க முடியும்? நைஸா எஸ்கேப் ஆகி போயிட வேண்டியதுதானே.
என்ன உசுரோட சாகடிக்கிறாங்களே, பின்ன செத்தவனையா சாகடிக்க முடியும்?